பார்த்த உடனே உங்கள் எல்லாருக்கும் வடிவேல் காமெடி தான் நினப்பு வரும். உரலை எடுத்து உள்ளங்கைக்குள் வைக்கவும். தேடி கண்டுபிடித்த மூட்டை பூச்சியை உரலுக்குள் போடவும். போட்டாச்சா? போட்டாச்சு போட்டாச்சு. இப்போது உலக்கை எடுத்து நங்கு நங்கு என குத்தவும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் என்ன இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மாதிரி வடித்தட்டு பாருங்கள். இந்த வடித்தட்டு பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ளது. இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ளது தான் ரொம்ப பெஸ்ட்டு நமக்கு. இப்போ அடுத்ததாக இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் உள்ளது நம்ம எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம். நான் கூட இந்த மாதிரி வடித்தட்டு தான் 10 ரூபாய்க்கும் 20 ரூபாய்க்கும் வாங்கி வச்சு யூஸ் பண்ணுவேன். இப்போ இந்த வலையை பாருங்கள், கொசு வலை மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்ச நாளையில் இந்த வலையில் கொஞ்சம் கொஞ்சமாக காணா போவோம். அது எப்படி காணா போகுதுன்னா, நம்ம வடிகட்டும் போது அதுக்கே தெரியாமல் நமக்கே தெரியாமல் நம்ம வயிற்றுக்குள்ளே அந்த தூசி துகள் எல்லாமே போயிடும். அதனால் சூடாக டீயோ காஃபியோ கஷாயமோ இதெல்லாம் வடிகட்டும் போது இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ள வடித்தட்டியே நம்ம யூஸ் பண்ணிக்கினேன். இப்போ அடுத்ததாக பாருங்கள், இந்த சாப்பிங் போர்டு தான் இந்த மாதிரி உள்ளது. நம்ம எல்லார் வீட்லேயுமே இதே மாதிரியே இருக்கும். ஃபஸ்ட்டு எல்லாருமே வேறு மாதிரி சாப்பிங் போர்டு வச்சுருந்தோம். இப்போ அடுத்ததாக இந்த மாதிரி மரத்தில் உள்ளது, லைட் வெயிட்டாக உள்ளது, நல்ல வெயிட்டாக உள்ளது, இப்படியே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு காமிச்சது லைட் வெயிட்டாக உள்ள மரக்கட்டை தான். இப்போ அடுத்ததாக காமிக்கிறது நல்லா ஒரிஜினலாக உள்ளது, நல்ல வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு இந்த மரக்கட்டை. இதுவுமே நம்ம எல்லார் வீட்லேயும் விலைக்கு தகுந்தது மாதிரி வாங்கி வச்சு யூஸ் பண்ணுவோம். இப்போ அடுத்ததாக இந்த மாதிரி பார்க்குறது இது பிளாஸ்டிக்கு. பிளாஸ்டிக்லேயே நமக்கு அப்படியே உருகி அப்படியே ஊற்றி அதை செஞ்சுருப்பாங்க. இப்போ இது எல்லாருக்குமே தெரியும், மெழுகு மாதிரி இருக்கும். இதுலேயே கொஞ்சம் கலர் கலராக வந்திருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மெழுகு ஒரு கத்தியால் நம்ம அப்படியே சுரண்டும் போது அதில் மேலே இருக்கிற அழுக்கு ஃபுல்லாக அப்படியே வரும். இதே மாதிரி தான் நம்ம வயிற்றுக்குள்ளேயும் எல்லாமே நமக்கு போக ஆரம்பிச்சிரும். இப்போ இதை பாருங்கள், இந்த மாதிரி உள்ள சாப்பிங் போர்டு இதுவுமே பிளாஸ்டிக்கு ரப்பரு இதெல்லாம் கலந்து ஒரு வளையிற தன்மை மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உள்ள சாப்பிங் போர்டு இப்போ இதுவுமே வந்திருக்குது. இப்போ அடுத்ததாக அதை விட ஹைலைட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இதே மாதிரி நம்ம இதை எங்கே வேணுமோ எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ரொம்ப லைட்டாக உள்ளது, ஒரு காற்று மாதிரி ஒரு பேப்பர் மாதிரி இருக்குது. இதுவுமே ஒரு சாப்பிங் மேட்டு தான் இது. இந்த மேட்டை நம்ம அடுப்பு மேடையில் இல்லை வேறு எங்கேயோ டைனிங் டேபிள்லேயோ வச்சு யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணுறதே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப மெல்லீஸாக இருக்கும் இந்த சாப்பிங் போர்டு. இதோட விலை உங்களுக்கு 65 ரூபா தான் இதோட விலை வருது. இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறது இது எல்லாமே நமக்கு உடம்புக்கு நல்லதான்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே நல்லது கிடையாது. மரத்தில் உள்ளதும் நல்லது கிடையாது. அதில் இருக்கிற தூசி அப்புறம் கொஞ்சம் பூசணம் புழுத்து போயிடும். அது எல்லாமே நமக்கு கொஞ்சம் உடம்புக்கு நமக்கு கெட்டதாக தான் முடியும் கடைசியாக. இப்போ இதே மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் சாப்பிங் போர்டு கொஞ்சம் விலை கூடுதலாக இருந்தாலும் சின்னதாக வாங்கி வச்சுட்டாலும் வச்சுக்கோங்க. நீங்கள் வேறு எந்த சாப்பிங் போர்டும் யூஸ் பண்ணாமல் நம்ம இதே மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். இப்போ அடுத்ததாக சட்னி தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன எண்ணெய் சட்டிலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். இண்டோலியனில் இருக்கும், அலுமினியத்தில் இருக்கும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கும், இந்த மாதிரி பிளாக் கலரில் உள்ள மெட்டலில் இருக்கும். இப்போ அடுத்ததாக காப்பர் பாட்டத்தில் கூட நம்ம வச்சுருப்போம். இப்போ எல்லாத்தையும் விட நமக்கு ரொம்ப பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலரில் உள்ளது தான். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கூட நமக்கு அடியில் தீஞ்சு போகிறது மாதிரி இருக்கும். அதனால் இந்த பிளாக் கலரில் உள்ளதையே கொஞ்சம் விலை கூடுதலாக போனாலும் நம்ம இதையே வாங்கி யூஸ் பண்ணுவோம். இதுதான் உடம்புக்கு நல்லது. முன்னாடிலாம் சாயங்காலமாக ஒரு சின்னதாக குட்டியாக ஒரு விளக்கு கொளுத்தி வச்சுருப்போம். அதில் மண்ணெண்ணெய் ஊற்றி அதுக்கு மேலே ஒரு சிம்னி போட்டிருக்கோம். கிளாஸில் இருக்கிறதுனால அதுவுமே சீக்கிரமாக உடஞ்சி போயிடும். இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு விளக்கை கொளுத்தி வச்சுட்டு இல்லைன்னா கேண்டிலை கொளுத்தி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த சிம்னியை தூக்கி வச்சிட்டோம்னா வீடு ஃபுல்லாக நமக்கு அப்படியே கலர் கலராக இதில் மேலே இருக்கிற ஸ்டோனு அப்படியே ஜொலிப்பாக ஜொலிக்கங்க. கார்த்திகை தீபம் நமக்கு நிறைய ஏற்றவே வேணாம், இந்த ஒன்றே ஒன்று வச்சா போதும், வீடு ஃபுல்லாக உங்களுக்கு கார்த்திகை மாதம் மாதிரியே அப்படியே இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?